நீங்கள் ஒரு கிட்னி டிசீஸ் பேஷண்ட்டாவோ இல்லை டயாலிசிஸ் எடுத்துகிட்டு இருக்க பேஷண்ட்டாவோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் முதுகு வலி, கை காலில் போன் பெயின்லாம் வரதுக்கு காரணம் என்ன? நம்ம பாடியில் நம்ம செய்கிற ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக நம்ம போன்ஸில் சின்ன சின்னதாக மைக்ரோ இன்ஜுரிஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த இன்ஜுரிஸ் எல்லாமே பாடி அதோட தேவைக்கு ஏற்ப அப்பப்போ ரிப்பேர் பண்ணிக்கும். அதுக்கு calcium, phosphorus, vitamin D, parathyroid hormone அப்படின்ற எலமெண்ட்ஸ் எல்லாம் பாடியில் ப்ராப்பராக இருக்கணும். கிட்னி டிசீஸ் ஆன பேஷண்ட்டுக்கு கால்சியம், பாஸ்பரஸ் பாடியில் ஒழுங்காக ரீஅப்சார்ப் ஆகாது, வைட்டமின் டி அப்படின்ற ஹார்மோன் ஆக்டிவேட் ஆகாது, பாரதைராய்டு அப்படின்ற ஹார்மோனோட லெவல் ரொம்ப அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் கிட்னி டிசீஸ் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்படும் போன் டிசீஸை ஒரு நாலு வகையாக கேட்டகரைஸ் பண்ணலாம். அது என்னென்ன அப்படின்றத ஒரு அனாலஜியோட பார்த்துடலாம். Let's say ஒரு நாலு பில்லரோட இருக்கிற ஒரு ரீசேல் பில்டிங்கை நீங்கள் வாங்குறீங்க. அந்த பில்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த நாலு பில்லரையுமே ரிப்பேர் பண்ணிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் நீங்கள் ரிப்பேர் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற தாட்டை வந்து பிடிஹெச்சோட கம்பேர் பண்ணிக்கலாம். ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை கால்சியம், ஃபாஸ்பரஸ் இந்த மாதிரி எலமெண்ட்ஸோட கம்பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சினாரியோ, உங்களுக்கு அந்த பில்லர்ஸை ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற பிளானே இல்லை. அதாவது உங்களோட உடம்புல இந்த பேரதைராய்டு ஹார்மோன்ற அளவு ரொம்ப குறைவா இருக்கு. அதனால உங்களோட போன்ஸ்ல நடக்கிற மைக்ரோ இன்ஜுரிஸ் எதுவுமே ப்ராப்பராக ரிப்பேர் ஆகாது. இந்த கண்டிஷன் பேரை நம்ம Adynamic bone disease அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த சினாரியோ, நீங்கள் பில்லர்ஸை ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு பிடிஹெச் அப்படின்ற ஹார்மோனோட அளவு அடிக்குவேட்டாக இருக்கு. ஆனால் அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸான கால்சியம், ஃபாஸ்பரஸ் போன்ற எலமெண்ட்ஸும் மற்ற சில விஷயங்களும் உங்கள் உடம்புல அடிக்குவேட்டாக இல்லை. ஸோ இந்த சினாரியோல ரெண்டு ஈவெண்ட் நடக்கலாம். ஒன்று, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற மெட்டீரியலை வச்சு ஒரு ரெண்டு பில்லரை மட்டும் கம்ப்ளீட்டாக ரிப்பேர் பண்ணி முடிச்சிடுறீங்க. இந்த கண்டிஷன் பேர் ஆஸ்டியோபோரோசிஸ். அடுத்தது, உங்கள்கிட்ட இருக்க மெட்டீரியலை வச்சு நாலு பில்லரையுமே ஒரு ஹாஃப் குவாலிட்டியில் ரிப்பேர் பண்ணி வைக்கிறீங்க. இந்த மாதிரி கண்டிஷன் பேர் Osteomalacia. இப்போ பார்த்தோம்னா ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற கண்டிஷனில் உங்களோட போன் மாஸ் குறைவாக இருக்கும். ஆனால் அது ப்ராப்பராக மினரலைஸ் ஆகிருக்கும். ஆனால் ஆஸ்டியோமலேசியான்ற கண்டிஷனில் உங்களோட போன் மாஸ் கரெக்டாக இருக்கும், ஆனால் அது ப்ராப்பராக மினரலைஸ் ஆகிருக்காது. ஜென்ரல் ஃபேக்டர்ஸான ஏஜிங், பாடியில் நடக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸ்னால கால்சியம், ஃபாஸ்பரஸ் கரெக்டாக இருக்கிற போதும் சில சமயம் அந்த போன் ஃபார்மேஷன் கரெக்டாக இல்லாதனால இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்ற கண்டிஷன் ஏற்படும். அடுத்த சினாரியோ, உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான பிளான் இல்லை. அதாவது இப்போ ஒரு ரெண்டு பில்லரை ரிப்பேர் பண்ணிட்டு மூணாவது பில்லரை போய் ரிப்பேர் பண்ணுறப்பவே நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் பில்லரையோ செகண்ட் பில்லரையோ திருப்பி ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பிடிஹெச் அப்படின்ற ஹார்மோனோட லெவல் அதிகமாக இருந்ததுன்னா உங்களோட நாலு பில்லருமே ஏதாவது ஒரு ப்ராசஸ் ஆஃப் ரிப்பேர்லேயே இருந்துகிட்டு இருக்கும். இந்த கண்டிஷனுக்கு பேர் ஹைப்பர் டைனமிக் போன் டிசீஸ். ஒரு நார்மல் பேஷண்ட்டை கம்பேர் பண்ணுறப்போ கிட்னி டிசீஸ் பேஷண்ட்ஸுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ரீசன்ஸ்னால போன் ஹெல்த் டிசார்டர் ஏற்படுறதுனால நீங்கள் ஒரு ரேண்டமாக கால்சியமோ இல்லை வைட்டமின் டி டேப்லெட் எடுக்கிறதுனால உங்களோட போன் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகாது. ஒரு நெஃப்ராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி உங்களோட போன் டிசீஸ் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க.